வணக்கம் மக்களே! இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இவர் தான் எங்கள் ஊர் குடிமகன் பெரியசாமி அண்ணன். இவரை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். குடிமகன் அப்படி சொன்னதும் நிறைய பேர் வேற மாதிரி யோசிச்சிருக்கலாம். நீங்கள் நினைக்கிற குடிமகன் கிடையாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஊர்காவலன் அந்த மாதிரி தான் இவரும் எங்கள் ஊருக்கு. கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து இந்த மாதிரி ஒருத்தரை குடிமகனாக நியமிச்சிருப்பாங்க. அப்படி எங்கள் ஊருக்கு வந்தவர் தான் இந்த பெரியசாமி அண்ணன். தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொன்னதும் ஜாதி வேறுபாடெல்லாம் பார்க்குறியா நீ அந்த மாதிரி நிறைய பேர் கோவப்படுவீங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து அவங்களோட பரம்பரை தொழிலே இதுதான். வேற ஏதாவது ஊர்ல இருந்து பொழைக்கிறதுக்காக இந்த மாதிரி குடிமகனா வருவாங்க. அவர் எங்க ஊருக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்குமே நாங்க எங்க ஊர்ல ஒருத்தராக தான் இவரை பார்க்குறோம். என்னைக்குமே பிரிச்சு பார்த்தது கிடையாது. இவர் முடி வெட்டுற தொழிலும் பண்ணிட்டு இருக்காரு. நாங்களாம் சின்ன பையனா இருக்கும்போது இவர்கிட்ட தான் முடி வெட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்களாம் ரொம்ப சேட்டை பண்ணோம் அப்படின்னா பெரியசாமி அண்ணன் வாராங்க அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே பயந்து வீட்டுக்குள்ளே ஓடிடுவோம். உண்மையை சொல்லணும்னா இவர் ஒரு தங்கமான மனுஷன். எங்கள் ஊரில் கோவில் திருவிழா, அதுக்கப்புறமா பொங்கல், இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இவருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். இவருமே எங்கள் ஊரில் ஒரு முக்கியமான மனுஷன்தான். ஊரில் நடக்கிற திருமணத்திலிருந்து திருவிழா வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே இவர் தான் முன்ன நின்று பண்ணுவார்.